Hi friends, welcome to Ramshree vlog. இன்றைக்கி நம்ம டாப் ஸ்லிப் வந்திருக்கோம். டாப் ஸ்லிப்பில் இறங்கி முன்னாடி அந்த பில்மேடு இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல தான் மான்கள் கூட்டமாக நின்றுருந்துச்சு. அதை தான் பார்த்துட்ருக்குறோம். இந்த பில்மேட்டில் உள்ளே இறங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் ரோட்டில் நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். கொஞ்சம் லாங்காக தான் மான்கள் போயிட்டுருக்குது. நல்லா கூட்டம் கூட்டமாக மான்கள் போயிட்டுருக்குது. அதை தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். ஃபுல்லாக பச்சை பசேல்னு இருக்கிற புல்வெளியில் மான்கள் கூட்டமாக போகுது பாருங்கள். இது பக்கம் போய் வீடியோ எடுத்தால் நல்லாயிருக்கும். ஆனால் உள்ளே இறங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் லாங்காக இருந்து வீடியோ எடுத்துகிட்ருக்குறோம். நம்ம உள்ளே சஃபாரி போகிறதுக்கு டிக்கெட் வாங்குவோம் இல்லைங்களா, அந்த இடத்துல இருந்து முன்னாடி இருக்கக்கூடிய பில்மேட்டில் தான் இந்த மான்கள் மேய்ஞ்சிட்ருக்குது. டாப் ஸ்லிப் வந்தால் எல்லாத்துக்கும் தெரியும். அருமையாக இருக்குது. இன்னும் பனி சரியாக விலகலை. காலையில் நேரமே வந்தனால நல்லா பனி மூட்டத்தோடு பார்த்துட்ருக்குறோம். நிறையா மான்கள் கூட்டமாக மேய்ஞ்சிட்ருக்குது. அப்படியே கலைஞ்சு லைனாக போயிட்டுருக்குது. வர வழியில் ரெண்டு காட்டெருமை பார்த்தோம். அதுதான் இந்த காட்டெருமை ரெண்டெண்ணம். இந்த இடத்துல முன்னாடி ரெண்டு காட்டுப்பன்னி மேய்ஞ்சிட்ருக்குது. அந்த காட்டுப்பன்னி தான் பக்கத்தில் போய் பார்க்கலான்னு போயிட்டுருக்குறேன். இங்கே பாருங்கள் காட்டுப்பன்னி எப்படி இருக்குன்னு. மூக்கு நல்லா நீளமாக, நம்ம ஊருக்குள்ளே இருக்கிற பன்னியை விட இது வித்தியாசமாக இருக்குது. பார்க்குறக்கே கொஞ்சம் டெரராக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், கொஞ்சம் தள்ளி மான்கள் கூட்டமாக மேய்ஞ்சிட்ருக்குது. நம்ம கண்டதையும் மான்கள்லாம் கலைஞ்சு ஓடுது. பன்னி மான்களை விரட்ட போகுதான்னு தெரில. மான்கள் நோக்கி ஓடிட்டுருக்குது. திரும்பி வந்துருச்சு. மான் கூட்டத்தை பார்த்து பன்னி பயந்துருச்சு போல் இருக்குது. பன்னி ரெண்டும் வேறு பக்கம் போகுது. மான்கள் கூட்டம் கலைஞ்சு புதற்குள்ளே ஓடிட்டுருக்குது. நாங்கள் வரதை பார்த்தியும் மான்கள்லாம் கலைஞ்சு ஓடிருச்சு. அப்படியே மான்களை பார்த்துட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்ருக்குறோம். அருமையாக இருக்குது கிளைமேட்டு. நல்லா ஜில்லுன்னு இயற்கை காற்று, பொல்யூஷனே இல்லாத அருமையான காற்று. இதை ரசிக்கிறதுக்காகவே அடிக்கடி நாங்கள் டாப் ஸ்லிப் போகிறோம். இங்கே பாருங்கள், ஒரு கருங்குரங்கு ஒன்று உட்காந்துட்ருக்குது. சாவகாசமாக உட்காந்து இது இலைகளை பிடுங்கி சாப்பிட்ருக்கு. இங்கே பாருங்கள், பக்கத்தில் வந்து நின்று வீடியோ எடுத்தாலும் அசராமல் உட்காந்துட்ருக்கிறத பாருங்கள். திரும்பி திரும்பி பார்த்துட்டு தன்னோட வேலையும் பார்த்துட்ருக்கு.
அலாட்டாக இருக்காமா, திரும்பி திரும்பி பார்த்துக்குது பின்னாடி இருக்கிற குரங்குகளை இருக்காங்களா போயிட்டாங்களான்னு. அப்படியே குரங்கோட குரங்கா சேர்ந்து ஒரு செல்ஃபியும் எடுத்துகிட்டு, ரெண்டு குரங்குக்கு வித்தியாசமே தெரியல இல்லைங்களா. இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் போகிறேன். பக்கத்தில் போனதையும் அது குதிச்சு ஓடிருச்சு. மான்கள் மேய்ஞ்சிட்டு இருந்த அந்த புல்வெளி இருந்துச்சு இல்லையா, அதுக்கு மேலே தான் வந்திருக்கோம். அந்த கண்ணாடி பங்களா கிட்டே வந்திருக்கோம். அங்கே வந்து சுற்றி பார்த்துட்டு போகலான்ட்டு. சூப்பராக இருக்குது இடம். இங்கே நின்று அப்படியே ஒரு வீடியோ எடுத்துகிட்டு ஃபுல்லாக சுற்றி பார்க்கலான்னா மேலேருந்து பார்க்கும்போது பாருங்கள், சுற்றி வர காடு அருமையாக இருக்குது. பனி விலகலை. அங்கே ஆப்போசிட்டில் தெரிகிற மலையெல்லாம் நல்லா வெள்ளையாக மூடி இருக்குது, பனி மூடி இருக்குது. நல்லா வெயில் வந்தாலும் இங்கே வெயில் அவ்வளோக்கா தெரியல. ஜில்லுன்னு காற்று, அந்த வெயில் சூடே தெரியாத அளவுக்கு இருக்குது. புலியை பார்க்கலான்னு சொல்லி தான் இங்கே வந்தோம். ஆனால் புலியை எங்கேயும் பார்க்க முடியல. புலியோட உருவம் தான் இங்கே பொம்மையை பதிச்சு வச்சுருக்காங்க. அது பக்கத்தில் இன்னொரு வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். அப்படியே இங்கே முன்னாடி இருந்த கண்ணாடி பங்களாக்கு முன்னாடி சேர் போட்டிருந்தாங்க. அந்த சேரில் உட்காந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலான்ட்டு இங்கே உட்காந்து காற்று வாங்கிட்டு வேடிக்கை பார்த்துட்ருக்குறோம். நீங்களும் டாப் ஸ்லிப் வந்தீங்கன்னா இந்த மாதிரி சுற்றி பாருங்கள். நம்ம வர நேரம் மான்கள், காட்டெருமை இதெல்லாம் பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.